தலைவருடைய இதய வீணை ஷூட்டிங் காஷ்மீரில் போச்சு. அந்த இதய வீணையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் காட்சி. இவங்க 3 பேர் டான்ஸ் ஆடுவாங்க, கூட வந்து 20 பெண்கள் நடன பெண்கள் ஆடுவாங்க. அந்த பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா அதாவது மக்கள் நிறைய பேர் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக கயிறு கட்டி வச்சிருப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த காட்சி போயிட்டே இருக்குது. அப்பொழுது சில ரவுடிகள்லாம் பண்ணுறாங்க, அந்த கயிறை தாண்டி உள்ளே வராங்க. இவங்களாம் மிகப்பெரிய பத்திரம் யார்? அது பெண்களுக்கு. தலைவர் என்ன பண்ணுறாரு, உடனே அதாவது மஞ்சுளாமா, லட்சுமி அம்மா, அந்த 20 பெண்கள் நடன பெண்கள் அத்தனை பேரையும் பக்கத்துல இருந்து ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் அப்படியே தூக்கி உள்ளே போடுறாரு. ஷட்டரை இழுத்து மூடுறாரு. அங்கே உள்ளது பார்த்தீங்கன்னா அது கண்ணாடி கதவுல இருக்குமா, வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாமா. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரவுடி சும்மா அடித்து துவம்சம் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க வந்து தவறான நோக்கத்தோடு உள்ளே வராங்க. தலைவர் அடிச்ச அடியில் திபு திபுதுன்னு ஓடுறாங்க. இதை பார்த்த மஞ்சுளாமா, லக்ஷ்மி அம்மா, அந்த நடன பெண்கள், அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமா. மக்களுக்கு பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பாதுகாப்பாக இருப்பார் என்பதற்கு மிக சிறந்த சான்று சொல்றாங்க. ரியல் ஹீரோனா mgr தான் அப்படின்னு அவங்க வந்து பாராட்டி சொல்றாங்க.